ஒரு பொறு தங்க என்றே தங்க என்றே ஆதிமயன் வந்தாரம்மா தோழி பெண்ணே. அம்மா
அம்மா.
அப்படி கண்ணே பொறுப்பாடு என்று சொல்லி தங்கா என்று ஓடி வந்தார்.
ஆ ஆ
தங்கை என்று அழைத்த உடனே என் மனம் சாந்தியானது.
ஆ சரி.
சாந்தமடைந்த உடனே அவரை அண்ணானாக நான் ஏற்றுக்கொண்டு அம்மா அவர் சொன்னார், பெண்ணாக இருந்தால் ஒரு கோபம் இருக்கக்கூடாது, அதனால இந்த உலகத்தை படைக்கணும், முதன் முதலாக ஒரு குழந்தை பிறக்க வைத்த அல்லவா, அந்த குழந்தைக்கு உயிர் கொடு என்று சொன்னார்.
ஆ நீங்க அம்மா எப்படி? அடடட. ஆ ஆ ஆ ஆ சரி.
நானும் உயிர் கொடுத்தேன்.
ஆ ஆ
மறுபடியும் அந்த குழந்தை அம்மானே ஓடி வருதே.
ஆ அடடட. மறுபடியும்.
அம்மா அப்ப நான் கேட்கிறேன் எங்க அண்ணங்கிட்ட, அண்ணா இந்த பிள்ளை அம்மா என்று ஓடி வருகிறது அல்லவா, இந்த பிள்ளை யார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. உன் பேர் என்ன சாமி?
சஷ்டி பலம்.
உங்க வீடு எங்க இருக்குது? உன்னை தான் கேட்குறாங்க அந்த பிள்ளை யாருன்னு.
ஓ, அவர் இல்லைனா அந்த கதையில நான் பிறக்கும் பொழுது அவர் ஒரு குழந்தை ஓடி வருகிறது அம்மானு.
ஆ அடடட. ஆ
நல்லா கேளுங்க, பிள்ளையார்னு பேர் எதனால வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
ஆ ஆ
அந்த குழந்தை ஓடி வருகிறது.
ஆ
அப்ப எங்க அண்ணன் பரந்தாமட்ட நான் கேட்கிறேன், அண்ணா அம்மா என்று ஓடி வருகிறது அல்லவா, இந்த பிள்ளை யார்?
ஆ ஆ. இந்த பிள்ளை யார்?
இந்த பிள்ளையார் என்று கேட்டபடியினால்தான் பிள்ளையார் என்று சொல்லி விநாயக பெருமானுக்கு முதல் பெயர் பிள்ளையார்.
ஆ சரிம்மா. ஆ
சரி, இரண்டாவதாக ஓடி வந்தார் தானே, அவர் தான் என்னை திருமணம் செய்த மன்னர் சிவபெருமான்.
ஆ சிவபெருமான்.
அப்படி நான் இருந்தாலும் எனக்கு 2 மகன்கள்.
ஆ பொதுக்குள்ளியா?
ஆமா மாடி.
டெம்போல வரும்போது இதெல்லாம் சொல்லவே இல்லை.
சோ ஆயா ஆயா ஆயா
ஏய் கதையிலடா கதையிலடா
அங்க அடிச்ச பண்டை வீணா போயிருமாயா.
உனக்கு அதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
அண்ணா
ஏன்டா
ஏ கம்மன்றா வீடியோ ஓடுது, எல்லாம் கட்டு போட்டுக்கிட்டு என்ன நல்லா வாடா இருக்கு.
வா.
இதுக்குதான் நான் பின்ன வர்றதே இல்லை. போ.
நேர காலம் தாமதமாகிவிட்டது.
ஆ யாரு?
எனக்கு 2 மகன்கள். ஒருத்தர் கீழே இருக்கிறான், ஒருத்தர் மலையில இருக்கிறான்.
ஆ எங்க கீழே இருக்கிறானுங்க.
ஒருத்தர் கீழே இருக்கிறான், ஒருத்தர் மலையில இருக்கிறான்.
அடடா, ஒருத்தன் கீழே இருக்கிறான், ஒருத்தன் மலையில இருக்கிறான்.
ஓ அப்பா, மலையில் இருக்கிறான்.
மலையில ஆரவன்.
கீழே இருப்பவர் யார்?
ஆ
எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அவர் தான் முதல்ல கும்பிடணும்.
அடடா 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 அடடே ஆ
அவர் தான் விநாயகர் பெருமான். எனக்கு முதல் பிள்ளை. இரண்டாவது பிள்ளையார் வள்ளி தெய்வானையுடன் பழனி மலையிலே வீட்டு கொண்டிருக்கிறானே முருகப்பெருமான்.
அடடா முருக பெருமாள். ஆ ஆ உங்களுக்கு என்ன தொழில்?
இரண்டு குழந்தைகளை பெற்று சீரும் சிறப்புனை வாழ்ந்ததாலும் ஓடோடி வந்திருக்கிறாரே. எனக்கு உலகத்தில் உள்ள ஜீவராசிகளும் சக்தி கொடுப்பது.
அப்படி இருந்தாலும் அசிக்க நான் வந்தனே என்ன காட்டுமா? சிலிண்டர் சாமி அசிகர் கூட்ட சொன்னார்.
ஏய் டேய் டேய், என்னது சிலிண்டர் சாமி?
சிவபெருமாள் சாமி எங்கடா தெளிவு இருக்குது?
தெளிவா பேசுடா.
சிலிண்டர்லாம் இப்போ 1000 ரூபாய் ஏறிச்சு.
என்ன சிலிண்டரு?
Gas cylinder.
அந்த சிலிண்டர் சிவபெருமாள் சாமி.
வீட்டுக்காரன்
யாரு?
சிவபெருமான்.
சிவபெருமான்.
ஆமா, புரிச்சுடு
புருஷங்க என்ன
புடிச்சிரு. நான் நேற்று வீடு வலிச்சினேன்.
புரிச்சுடு புரிச்சுடு.
புருஷன்
ஆ
பல்லு விளக்குற புருஷா?
என்னயா?
புரச்ச புரச்சை.
எங்க வீட்டுக்காரர், எங்க மன்னவர்,
ஆமா, அந்த மாதிரி தலையில போய் குடும்பம் நாசமா போயிடும்.
எங்க வீட்டுக்காரர் அழைத்தாரா?
பரவாயில்ல.
வா போலாம்.
தேவி ராய் மந்திரி, போன காரியம் என்னடாச்சு?
அண்ணா அண்ணா
உடனடியாக என்னுடைய தேவி அழைச்சி கொண்டு வா, நான் உலகம் படியளக்க போகணும்னு சொன்னேன்.
ஆ அதுக்கு என்கிட்ட சொல்ற?
என் தேவி கூட்டியார் சொன்னேன், என்னாச்சு?
அவன் எங்க இருக்கிற ஆளு தெரியும்.
டேய், நீ நந்திக்காவலம் தானே?
என் பொண்டாட்டிட்டு போக சொன்னல்றா.
சுவாமி
அதான் அதான் வந்துட்டான்.
கண்ணே தேவி,
எங்க தேவர் குலத்து மன்னா மன்னனா போற்றினேன். சுவாமி நாதா
கண்ணே உமா பார்வதா,
மன்னா இந்த தரணிக்கு நீங்க அதிபதியே.
ஆகட்டு கண்ணே தேவி.
மன்னா உலகமெல்லாம் படியளக்கும் ஓ எந்த மன்னவா, ஓ எந்த நாதரே,
ஓஹோ தேவி,
தேவையான மாதிரி பணிந்தேன் நீலகண்டரே. ஓ எந்த மன்னவா ஓ நீலகண்டரே, கங்கையை தலையில் வைத்த, கங்கையை தலையில் வைத்த ஓ எந்தான் மன்னவா,
கண்ணே தேவி உமா பார்வதா,
ஓ எந்தான் சுவாமியே, சந்திரனை தலையில் வைத்த என்ன சாமத்திவரே, ஐயோ கங்காதரனே, ஓ சந்திரசேகரன், மன்னா பாதரம் அமலர நலமகவே, மன்னா பாதரம் அமலர நலமகவே, பாதரமகவே அடிபணிந்தேன் மன்னா. ஐயா நீலகண்டரே. சுவாமி,
கண்ணே உமா பார்வதா.
உலகமெல்லாம் படியக்கூடிய உத்தம பரமசிவராகப்பட்ட உங்களுடைய பாதத்திற்கு சக்தி உமையவள் பார்வதா.
ஆஹா, சரி. ஆஹா,
அதாவது ஒரு பெண்ணாக பிறந்து பிறந்த வீட்டில் இருக்கும் வரை அவளுக்கு முதல் தெய்வம் யாரு?
ஆ ஆ ஆ, அப்பா அம்மா.
பிறந்த வீட்டுல அப்பம்மா. பிறந்த வீட்டுல இருந்து அப்பம்மா.
ஆமா.
அதே ஒரு பெண்ணாக பிறந்து வளர்ந்து மங்கை பருவம் அடைந்து அவ கல்யாணம் செஞ்சுட்டா அந்த புகுந்த வீட்டில் யார் முதல் கடவுள்?
ஆ ஆ ஆ, தன்னுடைய கணவர் தான் முதல் கடவுள்.
கட்டி கணவரே முதல் கடவுள்.
ஆமா.
கட்டி கணவருடைய பாதை முள்பாதையாக இருந்தாலும் அவரை பின்பற்றி நடப்பவளே கற்புடைய மாதற்கு அடையாளமாம் என்ற பழமொழிக்கிணங்கி உங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாடையால் துடைத்து அநேக கோடி வந்தனங்கள் புரிந்தேன் சுவாமி.
இருந்தாலும் ஆ பேஸ். ஆ ஆஹா ஆ துடைத்து கன்னிய தேவி,
சுவாமி,
உன்னுடைய கணவனுடைய பாதத்தை பணிந்தபடியினால் நீ எப்படி வாழ வேண்டும்?
எப்படிங்க?
தேவி, நீ பாதம் பணிந்ததானா அந்த பார்வதிகள் வந்திருப்பாய். தேவி, நீ பாதம் பணிந்ததானா அந்த பார்வதிகள் வந்திருப்பாய். தேவி, நீ எந்த பாதம் தேவி நீ பணிந்தால் இந்த பாருலகில் கண்ணே நீ வாழ்ந்திருப்பாய். கன்னிய தேவி, கட்டிய கணவனை கண்கண்ட தெய்வம் என்று சொல்லி வணங்கக்கூடியவர்கள் எத்தேச காலமும் உத்தமையாக வாழலாம்.
ஆமாம்மா,
கட்டிய கணவனை மதியாதவள் ஒண்டி பணமரத்துக்கு பேய்க்கு சமானம் என்று சொல்லுவார்.
ஆமா ஆமாங்க
அதனால கணவருடைய பாதத்தை பணித்தபடினால் இந்த இடபாகத்தில் இந்த வெள்ளிங்கிரி மலையில மஞ்சள் குங்குமத்துடன் பூவும் பொட்டுடன் நலமுடன் வாழ கடமை.
சுவாமி. வாழ்ந்திருப்பீர் என்று சொன்னால் வாழ்ந்திருப்பேன் கோடி காலம்.
ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் அரண்மனையில் இருந்த மங்கையாளை அது விரைவாக அழைத்தீர்களே, என்ன சுவாமி காரணம்?
உண்மைதான். எதுக்காக அழைத்தேன்?
என்ன சுவாமி காரணம்?
சபா மண்டகம் அதிக சீக்கிரம் ஏன் அழைத்தேன்?
அழைத்த காரணம் என்ன?
கண்ணென பாராயுலகம் சென்று கண்ணே கீழப்படி அழக்கம் தேவி பாராயுலகம் சென்று கீழப்பாடி அழக்கம். உண்மைதான். தேவி பாராயுலகம் சென்று நான் பாராயுலகம் சென்று கீழப்படி அழக்கம். கன்னிய தேவி,
எப்படி எப்படிங்க?
தினந்தோறும் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
உலக மக்களுக்கு படியளக்க வேண்டும், பசி தீர்க்க வேண்டும்.
உலக மக்களுக்கு பசி தீர்க்க வேண்டும், படியளக்க வேண்டும், அதற்காக தான் அழைத்தீர்களா?
ஆமா, படி அளக்க வேண்டும். உன்னை அழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தான் போக வேண்டும் அப்படி என்று. ஆனா புருஷன் எங்கேயாவது போனா பொண்டாட்டி இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனாதான் போற காரியம் செய்யமாகும்.
சரிங்க சுவாமி. இருந்தாலும் நீங்க போன காரியம் ஜெயமாகட்டும்.
ஆமா,
நீங்க சென்று வாருங்கள், போய் வாருங்கள் சுவாமி.
சென்று வருகிறேன்.